அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண்ப இருப்பது இன்று நமது வாழ்வின் ஒரு விடிவெள்ளியாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு பத்தி நம்ம பார்க்க இருக்கிறோம். கால பைரவரின் மகிமைகளும் அவர்களுடைய நற்பலன்களும் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம். கால பைரவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஈசனின் அவதாரம், ஈசனின் மறு உருவம். அவர்தான் நமக்கு காலத்திற்கே வந்து உதவி செய்யக்கூடியவர் வந்து காலபைரவர். 8 திக்குக்கும் காவலாக இருந்து நமக்கு வந்து அருள் பாலிக்கக்கூடியவர். விலங்குகள்ல பார்த்தோம்னா பைரவரா இருந்து நமக்கு வந்து கூடவே இருந்து காவல் காக்கக்கூடியவராகவும் இருக்கிறாரு. ஒருவருடைய ஜாதகத்துல சனி பகவான் எந்த நிலைகள்ல இருந்தாலும் நம்ம கால பைரவரை வழிபாடு வரும்போது சனி பகவானுடைய நற்பலன்களான பூரண அருள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு இது. ஏன் சனி பகவான் வந்து கால பைரவரை வழிபட்டா நற்பலன்கள் கொடுக்கிறாரு அப்படின்னா, சனி பகவானுடைய குரு தான் கால பைரவர். அப்படி இருக்கும்போது குருவரை சொல்ல தட்டுவாங்களா யாராவது? குருவுடைய பக்தனை யாராவது சோதிப்பாங்களா? அப்படிங்கிறதுனால நமக்கு குருவுடைய அருளான கால பைரவரை நாம நித்தமும் வழிபடும் போது நமக்கு சனீஸ்வர பகவானுடைய பூரண நல் அருள் நமக்கு கிடைக்கும். ஏன்னா சனீஸ்வர பகவான் நம்ம வந்து ஜாதகத்துல எந்த இடத்துல இருந்தாலுமே அவர் வந்து நமக்கு அவருடைய தசாபுத்தி காலங்களிலோ அல்லது கோச்சார நிலைகளிலோ, இப்ப சனி பகவான் சந்திரன் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு 4ஆம் இடத்தில் இருந்தால் அர்த்தாஷ்டம சனி என்றும், சந்திரனுக்கு 7இல் இருந்தால் கண்டகச்சனி என்றும், 8இல் இருந்தால் அஷ்டம சனி என்றும், ராசிக்கு 12இல் இருந்தால் விரயச்சனி என்றும், ராசியிலேயே அமர்ந்தால் ஜென்ம சனி என்றும், ராசிக்கு 2ஆம் இடத்தில் என்றால் குடும்பச்சனி அல்லது பாதச்சனி என்றும் நமது சனி பகவான் இருக்கும் இடத்தை வைத்து நம்ம பலன்கள் கூறுறோம். இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த இடத்துல இருந்தா அதிக பாதிப்பு கொடுப்பாரு அப்படின்னு பார்க்கும்போது 7, 8, அடுத்தது பாத்தீங்கன்னா ஜென்மம், இந்த இடத்துல இருந்தாருன்னா அதிகமான கெடுபலன்கள் நமக்கு கிடைக்கும். அதாவது இது அனைத்தும் வந்து பார்த்தோன்னா கெடுபலன்கள் நம்ம பூர்வ ஜென்ம அடிப்படையில வச்சும் பிளஸ் நாம இந்த ஜென்மத்துல எப்படி நடந்துக்கிறோங்கிறத பொறுத்தும் ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு ஏன்னா நீதிமான் இல்லையா சனீஸ்வர பகவான், நமக்கு நற்பலன்களை வந்து வாரி வழங்குறதுலையும் தண்டனை கொடுப்பதில் நீதிமானாகவும் ஒரு ஜட்ஜாவும் இருந்து நமக்கு தண்டனையை கொடுப்பாரு. அப்படி இருக்கும்போது அவருடைய காலகட்டங்கள் நம்ம தெரிஞ்சோ தெரியாமலையோ நம்ம நிறைய தவறுகள் செஞ்சிருப்போம், புண்ணியங்கள் செஞ்சிருப்போம். அப்படிங்கிறப்ப நற்பலன்கள் வரும்போது சந்தோஷமா ஏத்துக்கக்கூடிய நம்ம மனநிலை. ஆனா அதே வந்து ஒரு கெடுபலன்கள் வரும்போது நம்மளால அதை ஏத்துக்க முடியல. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கால பைரவரை நம்ம வழிபாடு பண்ணணும். முக்கியமா இந்த அஷ்டமச்சனி காலகட்டங்கள் இப்ப பாத்தீங்கன்னா இப்ப சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனி நடைபெறது. இந்த காலகட்டங்கள்ல இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புகளை அதிகமா கொடுப்பாரு. பொருளாதாரத்துல தடைகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஆல்ரெடி ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் குடும்பத்திலையும் சரி பொருளாதாரத்திலையும் சரி நிறைய தடைகளை உருவாக்கி கொடுத்துட்டாரு. இனிமேல் கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லுவாங்க. இன்னொன்னு என்னன்னா, சிம்ம ராசிக்காரர்கள் வந்து வைராகியம் மிகுந்தவர்கள். ஒரு போட்டின்னு வந்துருச்சு அப்படின்னா நீயா நானான்னு பாத்திரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. குடும்பத்துல பிரிவினைகள், பிரச்சனைகள், பொருளாதாரத்துல தடைகள், தாமதங்கள், தொழில் முன்னேற்றம் இல்லாம இருக்கக்கூடியது, ஒரு ஒரு வெளியில் உலகத்துக்காக தன்னை பிரஸ்டேஜ் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிற மாதிரியான சூழ்நிலைகள்ல இருப்பாங்க. இப்படிப்பட்ட இவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கால பைரவரை தேய்பிர அஷ்டமி அன்னைக்கு 8 தீபம் வச்சு வழிபாடு பண்ணும்போது மழை போல கஷ்டங்கள் வந்தாலும் அது பனி போல விலகி இவருடைய வாழ்க்கையில ஏற்றமும் மாற்றங்களும் உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இதை நடைமுறையில செய்து நமது வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் பார்த்திருக்கிறாங்க. அவர்களுக்கு பெரிய அளவுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா கெடுபலன்கள் இல்லை. ஓரளவுக்கு மீடியமா நார்மல் டேஸ்ல எப்படி போகுதோ அது மாதிரி கொஞ்சம் ஒரு சில சில ஒரு சலசலப்பு இது மாதிரி எல்லாம் இருக்கதான் செய்யும். ஆனா இருந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்பு உருவாக்கி கொடுக்கல. பரவாயில்லங்கம்மா, ரொம்ப நல்லா சந்தோஷமா இருக்கு. இப்போ ஓரளவுக்கு குடும்பத்துல ஒரு நன்மைகளும் ஒரு சில சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அனுசரிக்கிற அளவுக்கு ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் எங்களுக்கு உருவாக்கி கொடுத்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது அனுபவ ரீதியான உண்மை. இந்த பைரவருக்கு வழிபாடு பண்ணும்போது உங்களால முடிஞ்ச அளவிற்கு லெமன் சாதமோ அல்லது புளி சாதமோ அல்லது தயிர் சாதமோ நீங்க என்ன பண்ணலாம்னா அன்னதானம் ஒரு 8 பேருக்கு நீங்க கொடுக்கிற மாதிரியானது செஞ்சீங்க அப்படின்னா மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கால பைரவரை நம்ம வழிபடும் போது எதிரிகள் தொந்தரவு நீங்கும், கடன் பிரச்சனைகள் குறையும். ஏன்னா சனி பகவான் அஷ்டமச்சனியாவோ இல்ல நம்ம சொன்ன இந்த இடங்கள் இருந்தா மட்டும்தான் வழிபாடு பண்ணணுமா, மற்றவர்கள் வழிபாடு பண்ணக்கூடாதா அப்படின்னு ஒரு சிலர் வந்து கேக்குறீங்க. அது எனக்கு புரியுது. என்னன்னா கடன் பிரச்சனைகள் அதிகமா இருக்கக்கூடியவர்களும் சரி, எதிரி தொந்தரவுகள் நமக்கு நேரடியா வந்தா நம்ம சமாளிச்சிடலாம் எதிரிகளை. ஆனா நமக்கு மறைமுகமா இருந்து எதிரிகள் நமக்கு வரும்போது நம்மளால அதை சமாளிக்க முடியறதில்லை இல்லைங்களா? அப்படிங்கிறதுனால இந்த எதிரிகள் தொந்தரவு நீங்கவும் நமக்கு கடன் பிரச்சனைகள் ஒழியவும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பைரவர் வழிபாடுகள் நீங்க எடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கையில பொருளாதார முன்னேற்றம், எதிரிகளுடைய தொந்தரவுகள் இல்லாம அடுத்தது கடன் பிரச்சனைகள் வந்து குறைஞ்சு உங்க வாழ்க்கையில மென்மேலும் நீங்க சிறப்பான நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு அந்த காலபைரவர் என்னைக்கும் உங்களுக்கு துணையா இருப்பாரு. அது மட்டும் இல்லாம அவர் நம்ம கூடவே எப்பயுமே நீங்க எங்கேயாவது வெளியில வழியில பாத்தீங்க அப்படின்னா நாய்கள் இருக்கக்கூடியது, தெருநாய்கள் இருக்கக்கூடியது, இது மாதிரி இருந்தது அப்படின்னா பிஸ்கெட் வாங்கி கொடுங்க, ஒரு சாதம் வாங்கி நாய்க்கு சாப்பாடு வைங்க. ஓகேங்களா? இது மாதிரி பண்ணும்போது அந்த சனி பகவானுடைய கெடு பலன்களும், அடுத்தது வந்து நமக்கு இது மாதிரி நமக்கே தெரியாம இருக்கக்கூடிய பாவ கணக்குகளும் வந்து குறையறதுக்கு உண்டான ஒரு ஜீவன், வாயிலா ஜீவன் பேசக்கூடிய முடியாத ஒரு ஜீவனுக்கு நம்ம உணவு கொடுக்கறது நமக்கு புண்ணியம். ஓகேங்களா? இது மாதிரி நீங்க செய்யுங்க, உங்க வாழ்க்கையில ஏற்றமும் மாற்றமும் கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகளை மீண்டும் என்ன விதமான தகவல்கள் வேணுங்கிறத வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்த இன்னொரு செய்தியோட மீண்டும் உங்களுடைய சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.